சப்போட்டா பழம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் பல நன்மைகளை பற்றி தெளிவாக இன்று தெரிந்து கொள்ளலாம். வாங்க உறவுகளே. சப்போட்டாவின் நன்மைகள். உடனடி ஆற்றல். இதில் உள்ள குளுக்கோஸ் உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சியை தருகிறது. சப்போட்டாவில் நார்ச்சத்து அதிகம் என்பதால் மலச்சிக்கல் பிரச்சனையை குணமாக்கும். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளதால் எலும்புகளை வலுவாக்க உதவும். அதிகம் வைட்டமின் ஏ இருப்பதால் கண் பார்வையை கூர்மையாக்கும். வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் தோலில் சுருக்கங்கள் வராமல் நமக்கு முகமும் தோலும் பொலிவாக இருக்கும். நரம்புகளை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் உள்ள டானின்கள் குடல் புற்றுநோய் வராமல் தடுக்க உதவும். சிறுநீரக கற்கள். விதையை அரைத்து குடிப்பதால் மூலம் சிறுநீரக கற்கள் வெளியேற்ற உதவும் என நம்பப்படுகிறது. நுரையீரலில் உள்ள சளியை வெளியேற்றி நாள்பட்ட இருமலை குறைக்க உதவும். இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க உதவும். சப்போட்டா விதை எண்ணெய் தலைமுடியை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்க்க உதவும். பற்களில் ஓட்டைகள் மற்றும் ஈறு பிரச்சனைகள் வராமல் தடுக்க சப்போட்டா உதவும். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவர்கள் சப்போட்டா பழத்தை சாப்பிட்டு ஆரோக்கியம் பெறலாம். சப்போட்டா பழத்தில் உள்ள கார்போஹைட்ரேட் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மயக்கம் மற்றும் வாந்தியை குறைக்க உதவுகிறது. உடலில் ஏற்படும் அலர்ஜி, வீக்கம் குறைக்க சப்போட்டாவில் உள்ள டானின் சத்து பெரிதும் உதவுகிறது. சப்போட்டா பழம் உடலில் வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்று ஏற்படாமல் தடுக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இது ஒரு சிறந்த ட்ரைக்ஸ் ஆக செயல்படுகிறது. அதாவது உடலில் உள்ள நச்சுக்களை சிறுநீர் வழியாக வெளியேற்ற உதவும். நன்கு பழுக்காத சப்போட்டாவை நீரில் கொதிக்க வைத்து குடித்தால் வயிற்றுப்போக்கு குணமாகும் என்று நாட்டு மருத்துவத்தில் சொல்லப்படுகிறது. இரவு உணவிற்கு பிறகு சப்போட்டா பழம் சாப்பிடுவது நல்ல தூக்கத்தை பெற உதவும். இது நரம்புகளை தளர்த்தி உடலை அமைதிப்படுத்தும். விளையாடுபவர்கள் அல்லது உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு ஏற்படும் தசை பிடிப்பு இதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் தடுக்கிறது. சப்போட்டாவில் உள்ள நார்ச்சத்து மலத்தை மென்மையாக்குவதன் மூலம் மூல நோய் உள்ளவர்களுக்கு இது சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. உடலில் காயங்கள் ஏற்படும் போது அதிகப்படியான இரத்த இழப்பு ஏற்படாமல் தடுக்க இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவும். சப்போட்டா பழத்தின் தோலை முகத்தில் தேய்த்து வந்தால் தோலில் உள்ள இறந்த செல்களை நீங்கி முகம் பளபளப்பாக மென்மையாக மாறும். கோடை காலங்களில் உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க சப்போட்டா பழம் உதவுகிறது.
சப்போட்டாவில் உள்ள வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மூளையின் செல்களை சுறுசுறுப்பாக்கி நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. உடலில் தங்கியிருக்கும் தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை சுத்தமாக வைக்க சப்போட்டா பழம் உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்கள் சிதைவடைவதை தடுத்து நீண்ட நாள் இளமையாக இருக்க செய்கிறது. சப்போட்டா பழத்தில் உள்ள டானின்கள் காயங்கள் மற்றும் புண்களை விரைவில் ஆற்ற உதவுகிறது. உடலில் மெட்டபாலிசம் எனப்படும் வளர்சிதை மாற்றத்தை சீராக்கி உணவு நன்றாக செரிக்க சத்துக்கள் உடலில் சேரவும் சப்போட்டா பழம் உதவுகிறது. பித்தப்பை தொடர்பான கோளாறுகள் வராமல் தடுக்க பித்த நீர் சுரப்பை சீராக வைக்கவும் இது ஒரு சிறந்த பழம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு நல்ல பயன்களை தெரிந்து கொண்டோம் அல்லவா? இன்னும் அடுத்தடுத்து நம்ம சேனலில் கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோவும் நல்ல நல்ல மருத்துவ குறிப்புகளும் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.